வாழ்க ஜோதிடம் வளர்க ஜோதிடம் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் மாபெரும் ஆன்லைன் முதுநிலை ஜோதிட வகுப்பு பத்தாவது பேச் இனிதே ஆரம்பம் வகுப்பு நடைபெறும் நாள் பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பதினொன்று முப்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை இது ஒரு ஜூம் மீட் வகுப்பு அட்மிஷன் நடைபெற்று வருகிறது பயிற்சி கட்டணம் ரூபாய் அறுநூறு மட்டுமே வகுப்பின் சிறப்பம்சங்கள் ஜாதக கணிதம் மாந்தி கணிதம் மாந்திக்கான துல்லிய தீர்வுகள் யோகங்களும் பலன்களும் பெயர்ச்சி பலன்கள் பலன் எடுக்கும் சூட்சம ரகசியங்கள் ராசி பலன் எடுக்கும் அமைப்பு திதி யோகம் கரணம் முடக்கு நிவர்த்தி பரிகாரங்கள் பி எம் ஜாதக பலன் அறிதல் முப்பது ஜாதகம் ஆய்வுகளும் தீர்வுகளும் ஜாதகத்தை பார்த்ததும் பத்து பலன் சொல்லும் ரகசியங்கள் வாரம் ஒரு வீடியோ பாடங்கள் கொடுக்கப்பட்டு அந்த வீடியோவிற்குண்டான சந்தேகங்களை ஞாயிற்றுக்கிழமை வகுப்பில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் பயிற்சி ஆசிரியர் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு டாக்டர் சாஸ்தா மணிகண்டராஜ் எம் பி எட் எம் அஸ்டோ பிஎச் டி அவர்கள் பள்ளிப்பாளையம் நிறுவன தலைவர் தர்ம சாஸ்தா ஜோதிட வித்தியாலயா முன்பதிவிற்கு திருமதி காயத்ரி அவர்கள் செல் நம்பர் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்று எட்டு இரண்டு ஆறு இரண்டு திருமதி சுபஸ்ரீ அவர்கள் செல் நம்பர் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஒன்று ஏழு ஆறு ஏழு எட்டு